Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மூத்த பத்திரிகையாளர் இ கே ராஜகோபால் சிறப்பிதழ்.
பழகுவதற்கு இனிமையான ராஜகோபால். எழுதி வாசிப்பவர் நவஜோதி ஜோகரட்னம். சமூகத்தின் இயக்கத்தோடு இணைந்து மொழியும் இயங்குகின்றது. சமூக விளைச்சல்களில் ஒன்றான இந்த மொழியை அரசியல், பண்பாடு மற்றும் சமூக வாழ்வியல் நடவடிக்கைகளுடன் இணைத்து பத்திரிகை மூலம் வெளிப்படுத்தி வந்தவர் புதினம் ராஜகோபால் அவர்கள். ராஜகோபாலின் புதினம் பத்திரிகை என்பது லண்டன் போன்ற நாடுகளில் தமிழ் பத்திரிகை வளர்ச்சியில் குறிப்பிட்டு கூற வேண்டிய அம்சமாகும். இலவசமாக பத்திரிகை விநியோகம், விளம்பரத்தாரர்களை மட்டுமே நம்பியிருக்க வேண்டிய நிலைமை, அச்சிட்டும் செலவுகளில் ஏற்படும் கஷ்டங்கள், பத்திரிகைகளை இலவசமாக கூட விநியோகிப்பதில் உள்ள இடர்பாடுகள் அத்தனைக்கும் மத்தியில் அயராது தளராது புதினம் பத்திரிகையை சிறப்பாக நடத்திய ராஜகோபால் அவர்களின் துணிச்சலையும் மன உறுதியையும் பாராட்டியாக வேண்டும். ராஜகோபால் அவர்கள் ஈழத்தில் பத்திரிகை துறையில் நீண்டகால அனுபவம் கொண்டவர். ஈழநாடு பத்திரிகையின் பின்னணியில் உருவான ராஜகோபால் அவர்கள் பின்னர் தினகரன் நாளேட்டிலும் ஆசிரியர் குழுவில் பங்காற்றி தனது பத்திரிகை அனுபவத்தை செழுமைப்படுத்தி கொண்டவர். பத்திரிகை துறையே அவரது ஜீவநாடியாக இருந்திருக்கின்றது. லண்டனுக்கு புலம்பெயர்ந்த பின்னர் பத்திரிகையாளராகவே தன்னை அடையாளம் கண்டுகொண்ட ராஜகோபால் நீண்ட காலமாக பத்திரிகை துறையில் கால் பதித்து நின்றமை விதந்துரைக்கப்பட வேண்டும் என்பதில் ஐயமில்லை. பத்திரிகையாளராக மட்டுமன்றி ஈழத்து இலக்கிய கர்த்தாக்கள் அனைவரோடும் நெருங்கிய அன்பும் பரிவும் கொண்ட ராஜகோபாலிடம் இருக்கும் இலக்கிய பரிச்சயம் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒன்றாகும். ஈழத்து எழுத்தாளர்கள் யாரின் பெயரை கூறினாலும் அவர் பரிச்சயம் கொள்ளாத எழுத்தாளரை யாருமே இல்லை என்றே கூறிவிடலாம். முற்போக்கு மூலவர்களில் ஒருவராக கருதப்படும் எஸ் அகஸ்தியரின் புதல்வியாக பிறந்தது என் பேறாகும். ஆனைக்கோட்டையிலும் கீரிமலையிலும் நாங்கள் வாழ்ந்த காலங்களில் எங்கள் இல்லத்திற்கு வந்து சென்ற அரசியல் பிரமுகர்களையும் இலக்கிய ஆளுமைகளை, கலைஞர்களை நானும் சந்தித்திருக்கின்றேன் என்பது பெருமிதத்தை ஊட்டும் ஒன்றாகும்.
இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் Peter Keuneman, V Ponnambalam, Desabhimani P Ramanathan, Suganthan, Silaiyur Selvarajan, doctor Nandi, Kalaiyarasu Sornalingam, Poonthan Joseph, Mugathar Jesuratnam, V A Kandasamy, K Daniel, Dominic Jeeva, C Joganathan, Benedict Balan, C Vaithilingam, கவிஞர் முருகையன், வள்ளிநாயகி ராமலிங்கம் குரமகள், காவலூர் ஜெகநாதன், கவிஞர் சேரன், கவிஞர் ஆதவன் இவர்கள் போன்ற பல ஆளுமைகளும் மற்றும் பல மலையக முஸ்லிம் சிங்கள நண்பர்களும் என் தந்தையோடு உரையாடுவதையும் விருந்துண்டு சென்றிருப்பதையும் நான் அறிவேன். அந்த எழுத்தாளர் குழுவில் பாம ராஜகோபால் என்று அறியப்பட்ட ராஜகோபால் அவர்களும் எங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே வந்து பழகி சென்றிருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகின்றேன். ஈழ நாட்டில் அப்போது பணிபுரிந்த கே ஜி மகாதேவாவும் ராஜகோபாலுடன் பல முறை எங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார். இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நான் பயின்று கொண்டிருந்த போதுதான் அவரது மனைவி ராகினி ராஜகோபால் நடன ஆசிரியையாக முதல் நியமனம் பெற்று எங்கள் கல்லூரிக்கு வந்திருந்தார். நடன ஆசிரியைகள் பாடசாலைகளில் ஆசிரிய நியமனம் பெறுவது அதுவே முதல் தடவையாக இருந்திருக்கக்கூடும் என்று நம்புகின்றேன். அவர் மிகுந்த ஆர்வத்தோடும் பேருழைப்போடும் நடனம் பயிற்றுவதில் காட்டிய அக்கறையை கல்லூரி காலங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். இளவாலை கன்னியர் மட கல்லூரியின் கலை விழாக்களிலும் அவர் ஒழுங்கு செய்த நடன நிகழ்வுகள் மாணவர்களினதும் பெற்றோர்களினதும் பெரும் பாராட்டை பெற்றன. அந்த நடன ஆசிரியை தொடர்ந்தும் லண்டன் வரை நடன கலையை பயிற்றுவித்து வருவது போற்றுதலுக்கு உரியது ஒன்றாகும். அவர் பங்கேற்று செயற்படும் சாஸ்வதம் போன்ற நிகழ்வுகளில் நான் மேடை அறிவிப்பாளராக அவரை சந்தித்தமை பெருமிதம் தரும் விடயமாகும். லண்டனில் வாழும் முப்பத்தி மூன்று தமிழ் பெண்மணிகளின் நேர்காணல் தொகுப்பான மகரந்த சிதறல் எனது தந்தை அகஸ்தியரின் இருபதாவது ஆண்டு தினத்தில் நூல் வடிவமாக்கியிருந்தேன். ராகினி ராஜகோபால் மொழி கடந்த பரத பயிற்சி என தலைப்பிட்டு அவரது நேர்காணலும் அந்நூலில் இடம்பெற்றிருந்தமையை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
இந்த இருவரது அறிமுகமும் பரிச்சயமும் எங்கள் வாழ்வில் மிக முக்கிய சந்திப்புகளில் ஒன்றாகும். இத்தகைய குடும்ப உறவுகள் என் தந்தை பாரிசிலும் வாழ்ந்த காலத்தில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. என் தந்தை மீது, அவரது எழுத்தின் மீது, அவரது முற்போக்கு சிந்தனைகள் மீது ராஜகோபால் மிகுந்த மரியாதை கொண்டிருந்தார். ராஜகோபால் அவர்கள் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியிட்டிருந்த வலிவெட்டித்துறையிலிருந்து அமெரிக்கா வரை கப்பலோட்டிய தமிழர்கள் என்ற அரிய நூலுக்கு என் தந்தை அணிந்துரை வழங்கி அந்நூலைக்கு சிறப்பு சேர்த்தார். இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதில் என் தந்தை என்றுமே முன்னணியில் இருந்திருக்கின்றார். எழுத்தாளர்களோடு உறவாடுவதும் சம்பாசிப்பதும் அவருக்கு எப்போதும் சுக அனுபவம் தருவதாகவே இருந்திருக்கின்றது. லண்டனில் மீண்டும் ராஜகோபால் அவர்களை நான் சந்தித்ததில் இருந்து ஒரு குடும்ப உறவு போல் அந்த உறவு துளிர்த்தது. அவரது புதினம் இதழ்களில் நான் எழுதிய ஆக்கங்களை அவர் ஆர்வத்தோடு வரவேற்றார். என் தந்தையின் நினைவு தினங்களை நினைவு கூர்வதோடு மட்டுமன்றி லண்டனில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள், சமூக கூட்டங்கள் போன்றன பற்றி நான் எழுதிய கட்டுரைகளை அவர் அக்கறையோடு பிரசுரித்து எனக்கு உற்சாகம் தந்தார் என்பதை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அத்தோடு லண்டன் புதினம் பத்திரிகையின் இருபதாவது நிறைவு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இடம்பெற்ற சிறுகதை போட்டியில் சாதலும் புதுவதன்று என்ற எனது சிறுகதை பரிசு பெற்றமையையும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ராஜகோபாலின் எழுத்து திறமை தனித்துவமானது, பழகுவதற்கு இனிமையானவர். லண்டனில் சரித்திரம் படைத்திருக்கும் அவர் பணி நீடிக்க மரியாதையோடு வாழ்த்துகின்றேன். நன்றி.